நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரை உடலை வாட்டும் பல பிரச்சனைகளுக்கு எலுமிச்சையிலிருந்து கிடைக்குது ஒரு எளிய தீர்வு. எலுமிச்சை மரத்தின் காய், பழம், குலை என எல்லாமே மருந்தாக பயன்படுத்தப்படுது. இயற்கையாக கிடைக்கும் விட்டமின் சி சத்து இதில் நிறைய இருக்கிறது. இது தவிர இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம் என அனைத்து சத்துக்களும் எலுமிச்சையில் நிறைய இருக்கு. லெமன் நாக்கின் சுவை எறியும் தன்மையை தூண்டிவிடும் குணம் கொண்டது. பசியை தூண்டும், நாவறட்சியை போக்கும். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் லெமனை நாம் எடுத்துக்கிறதுனால நம்ம உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. Pan தொல்லைகள் நீங்க துளசி சாறுடன் சம அளவு எலுமிச்சை சாறு கலந்து வாரம் ஒரு முறை தலையில் தேய்த்து ஒரு மணி நேரம் விட்டு ஊற வைத்து குளித்தால் பேன் தொல்லைகள் நீங்கும். இரண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறுடன் அரைத்த பூண்டு விழுது இரண்டு ஸ்பூன் சேர்த்து கலக்கி தலையில் தேய்த்து அரை மணி நேரம் ஊறவிட்டு குளிர்ந்த நீரில் குளித்து வந்தால் பேன் தொல்லைகள் ஓடியே போய்விடும். அதே போல் கண்ணுக்கு கீழே கருவளையம் இருந்துச்சுன்னா அரை டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறில் அரை டேபிள் ஸ்பூன் தக்காளி சாறு கலந்து கண்களை மூடி அக்கலவையை கண்கள் கீழே தடவி அரை மணி நேரம் கழித்து முகம் கழுவி வர சில நாட்கள் நம்ம இப்படி பண்ணோம் அப்படின்னா கருவளையம் காணாமல் போகும். தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்க எலுமிச்சை பழ தோலை காய வச்சு பொடி செஞ்சு தண்ணீரில் கலந்து பேஸ்டாக்கி தலைவலி உள்ள இடத்தில் தடவினால் தலைவலி போயிடும்னு சொல்லப்படுது. அதே போல் வாய் துர்நாற்றம் நீங்க எலுமிச்சை பழச்சாறு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் நீரில் கலந்து தினமும் மூன்று வேளை வாய் கொப்பளித்து வரும்பொழுது சுவாசம் புத்துணர்வுடன் வாய் துர்நாற்றம் போகும்னு சொல்கிறாங்க. பல்வலி பிரச்சனை இருந்தால் எலுமிச்சை பழச்சாறு மூன்று டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் கலந்து மிதமாக சூடுபடுத்தி அது ஆறுனதும் இதில் பஞ்சை நனைச்சி பல் வலி உள்ள இடத்துல வச்சா வலி குறையும். வாய் தொல்லைகள் நீங்க எலுமிச்சை சாறில் இஞ்சி துண்டுகளை ஊற வச்சு உணவு சாப்பிட்ட பின்பு சிறு துண்டு வாயில் போட்டு மென்று தின்றால் வாய்வு தொல்லைகள் நீங்கும். அதே போல் அஜீரண பிரச்சனைகள் இருக்கும்போது எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன் எடுத்து கருவேப்பிலையை அரைச்சி எடுத்த சாறு ஒரு ஸ்பூன் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சிட்டிகை சர்க்கரை சேர்த்து குடித்தோம் அப்படின்னா அஜீரணமும் வயிற்று வலியும் சரியாகும். வாந்தி குமட்டல் பிரச்சனை இருக்கும்போது எலுமிச்சை சாறில் ஜீரகத்தை ஊற வச்சு எடுத்து உலர்த்தி வாந்தி குமட்டல் வரும்போது கொஞ்சம் வாயில் போட்டு மென்றா குமட்டல் உடனே நின்றும் அப்படின்னு சொல்லப்படுது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க லெமன் ஜூஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து இரண்டு வேளை குடித்தால் மலச்சிக்கல் பிரச்சனை போயிடும். உடல் எடை குறையணும்னு நினைக்கிறவங்க துளசி இலை சாறுடன் சம அளவு லெமன் ஜூஸ் எடுத்து சூடு பண்ணி அதோட தேன் கலந்து உணவுக்கு பின் குடிச்சிட்டு வரும்போது உடல் எடை குறையும்னு சொல்கிறாங்க.
நிறைய பேருக்கு யூரின் போகும்போது எரிச்சல் ஏற்படும். அந்த மாதிரி டயத்தில் எலுமிச்சை பழ விதைகளை பசை போல் அரைத்து அதை தொப்புள் சுற்றி தடவி விட்டு ஐந்து நிமிடம் கழித்து குளிர்ச்சியான தண்ணீர் ஊற்றினால் நீர் போகும்போது ஏற்படும் வலி, எரிச்சல் உடனே போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பாத வெடிப்பு பிரச்சனைகள் இருக்கவங்க எலுமிச்சை பழச்சாறு வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து இந்த தண்ணீரில் வெடிப்புகள் இருக்கும் கால் பாதத்தை பத்து நிமிஷம் ஊற விட்டு வாரம் ஒரு முறை அப்படி செஞ்சுட்டு வரும்போது காலில் வெது காலில் உள்ள வெடிப்புகள் போயிட்டு புதியதான வெடிப்புகளும் வராமல் உங்கள் கால் பளபளன்னு சரியாயிடும்னு சொல்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.